இது பார்த்திங்கன்னா வேப்பந்தழை. கோழிங்களுக்கு வந்து அம்மை வந்துருச்சுன்னா எந்த மாதிரி மெடிசன் கொடுக்கலான்னு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேப்பந்தழை எடுத்துக்குவோம். வேணுங்கிறவள் எத்தனை கோழிக்குதோ அவ்வளோ வேப்பந்தழை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அம்மை நோவுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பந்தழை ஃபஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், இது ரெண்டுமே எடுத்துகிட்டு ஃபுல்லாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த குஞ்சுக்கு பார்த்திங்கன்னா அம்மை நோவு வந்திருக்குது. எந்த மாதிரி காலகட்டத்தில் வரும்னு பார்த்திங்கன்னா அதிகமாக மழை பெய்யும் போது, அதிகமாக வெயில் அடிக்கும்போது தான் இந்த மாதிரி அம்மை நோவெல்லாம் வரும். உடம்பு பூர்த்தியுமே வரும். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குஞ்சுக்குருந்து இன்னொரு குஞ்சுக்கு அப்படியே பரவக்கூடிய ஒரு நோவு. இதுக்கு மெடிசன் பார்த்திங்கன்னா நாட்டு மெடிசனு. நாங்கள் வந்து மஞ்சத்தூளும் வேப்பந்தழையும் அரைச்சி போடலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்.
அதிகமாக சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு தான் இந்த நோவு அதிகமாக வரும். இப்போ வந்து நாட்டு மெடிசனு நம்ம வந்து போடலாம். அரைச்சி வச்சுக்கிற மஞ்சத்தூளும் வேப்பந்தழையும் அந்த கொப்பளம் இருக்கிறது இல்லையா, அந்த பக்கம்னா க்ளீனாக நல்லா மஞ்சத்தூள் வந்து நல்லா பூசி விடணும். அரைச்சி வச்ச மஞ்சத்தூளையும் வேப்பந்தழையும் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறத க்ளீனாக உடம்பு பூர்த்தி அப்ளை பண்ணிவிட்டு க்ளீனாக நல்லா எங்கெங்கே அந்த அம்மை வெந்திருக்குதோ அந்த பக்கம்லாம் க்ளீனாக நல்லா பூசி விட்டோம்னா ஒரு வாரத்துக்கு 2 டைம் பூசினா கூட போதும், முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் ஆயிரும்.
இந்த குஞ்சுங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போ அம்மை நோய் வரும்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்துலேயும் கொஞ்சம் அதிகமாக வெப்பம், அதாவது வெயில் காலத்தில் மட்டும்தான் குஞ்சுங்களுக்கு வந்து அம்மை நோய் வரும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் அப்ளை பண்ணிக்கிறதுக்கு மஞ்சத்தூளும் வேப்பந்தூளையும் நல்லா நைஸாக அரைச்சி ரெண்டுமே பூசி விட்டுக்கிறோம். இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே குறாந்துட்டு தான் இருக்கும். ஒரு 2 டைம், ஒரு வாரத்தில் 2 டைம் போட்டோம்னாவே க்ளீனாக அந்த அம்மையெல்லாம் கீழே விழுந்துடும். அப்புறம் குஞ்சு நார்மலாகிரும். ஆனால் இறையெல்லாம் எடுக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி அம்மை நோய் வந்தால் அதிகமாக பாதிக்காச்சுன்னா குஞ்சுங்க வந்து இறந்தாலும் இறந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு குஞ்சுலேருந்து இன்னொரு குஞ்சுக்கு அதிகமாக பரவ ஆரம்பிக்கும். நம்ம வந்து இந்த குஞ்சு வந்து செப்பரேட்டாகவே வந்து வச்சுக்கணும். ஏன்னா மற்ற குஞ்சுகளுக்கு எந்த குஞ்சுக்குமே நோவு தாக்கிறதுக்கு முதலேவே நம்ம வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து. பார்த்திங்கன்னா மூஞ்சி பூர்த்தியும் அம்மை வந்திருக்குது, மூஞ்சி உடம்பு பூர்த்தியுமே வந்திருக்குது. அது ஃபுல்லாக எல்லாம் அப்ளை பண்ணி வச்சுக்கிறோம். வாரத்தில் 2 டைம் போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த அம்மையெல்லாம் கீழே விழுந்துடும். அப்போ வந்து குஞ்சு வந்து எந்த பாதிப்பும் வராது, மற்ற கோழிங்களுக்குமே பரவாது. இது பார்த்திங்கன்னா பியூர் எந்த இந்த மெடிசன் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து, எந்த எஃபெக்ட்டும் இல்லை. கோழி குஞ்சு கூட லைட்டாக அப்பப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி மிக்ஸ் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாவே இந்த மாதிரி நோவுங்க எதுவுமே வராது.